சத்தியம் எங்கே? வாய்மை மறைந்ததினால் உலகில் வறுமை வாட்டுது. வள்ளுவரின் வாக்கும் வெறு வாயளவில் நிற்கின்றது. வாய்மை மறந்ததினால் உலகில் வறுமை வாட்டுது. வள்ளுவரின் வாக்கும் வெறும் வாயளவில் நிற்கின்றது. தன்னலம் ஓங்கியதால் வாழ்வில் தரித்திரம் பெருகுது. தன்மான உணர்ச்சி பொன் தரணியில் குறையுது. தன்னலம் ஓங்கியதால் வாழ்வில் தரித்திரம் பெருகுது. தன்மான உணர்ச்சியில் பொன் தரணியில் குறையுது. ஊழல் பிறந்ததினால் மனதில் உண்மை மறைந்தது. உலகம் இப்போது வெறும் உறக்கத்தில் இருக்கின்றது. ஊழல் பிறந்ததினால் மனம் உண்மை மறைந்தது. உலகம் இப்போது வெறும் உறக்கத்தில் இருக்கின்றது. மனச்சாட்சியை கொன்றதினால் மானம் விலை போகின்றது. மக்களின் மனம் பண மயக்கத்தில் மிதக்கின்றது. மனச்சாட்சியை கொன்றதனால் மானம் விலை போகின்றது. மக்களின் மனம் பண மயக்கத்தில் மிதக்கின்றது. பாடுபட்டோர் உள்ளம் குமுறி பரிதவித்து துடிக்கின்றது. பதுக்கல்காரர் வாழ்வில் இன்பம் பட்டொளி வீசி பறக்குது. பாடுபட்டோர் உள்ளம் குமுறி பரிதவித்து துடிக்குது. பதுக்கல்காரர் வாழ்வில் இன்பம் பட்டொளி வீசி பறக்குது. சாதி என்ற சகதியில் சமுதாயம் சுழற்கின்றது. சத்தியம் இப்போது நடுச்சந்தியில் நிற்கின்றது. சாதி என்ற சகதியில் சமுதாயம் சுழற்கின்றது. சக்தி இப்போது நடு சந்தியில் நிற்கின்றது. நல்லறம் தவிர்த்தால் நாணயம் நடங்குது. சான்றோர்கள் மறைந்ததனால் சத்தியம் சாய்ந்தது. நல்லறம் நனைந்ததால் நாணயம் நடங்குது. சான்றோர்கள் மறைந்ததினால் சத்தியம் சாய்கின்றது. அழிவை நோக்கி உலகம் அடியெடுத்து வைக்கின்றது. அந்தோ நினைக்கையில் அழுகைதான் மிஞ்சும். அழிவை நோக்கி உலகம் அடியெடுத்து வைக்கின்றது. அந்தோ நினைக்கையில் அழுகைதான் மிஞ்சுகின்றது. அழுகைதான் மிஞ்சுகின்றது.
சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே. அத்தனையும் தாண்டி காலை முன்வையிடா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையிடா. நீ அஞ்சாமல் கடமையிலே கண்வையடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மடக்கிடும். நீ எள்ளளவும் பயங்கொண்டு மயங்காதடா, எள்ளளவும் பயங்கொண்டு மயங்காதடா. அவற்றை எமனுலகு அனுப்பி வைக்க தயங்காதடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உனை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா செல்லடா.